அத்தியாயம் நாநூற்று எழுபத்து நான்கு போர்க்களத்தில் இருந்து வந்த கடிதம் பாகம் மூன்று. லாங் ஹவோசென் மற்றும் ஹான் யூ ஆகியோர் தகுதி பெற்றிருந்தனர். லாங் ஹவோசென் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றாலும் அவர்கள் ஒரு பேய் கடவுளை அழித்து முன்னெப்போதும் இல்லாத பெரும் சாதனையை நிகழ்த்தினர். இந்த செயல் மட்டுமே அவர்களுக்கு இந்த தகுதியை வழங்கியது. வெளியே வந்த பிறகு ஹான் யூ திடீரென ஒரு செய்தி அறிந்தான், லாங் ஹவோசென் இன்னும் உள்ளேயே இருக்கிறான் என்று. இதை கேட்டவுடன் அவன் ஒரு நொடி கூட தயங்காமல் தனிமையில் பயிற்சி செய்யத் தொடங்கினான். யாங் ஹவோஹான் அவனுக்கு விதித்த நிபந்தனைகளில் ஒன்று மித்ரில் அடித்தள நைட் ஆக வேண்டும் என்பது. ஆறாவது நிலையில் உள்ள அனைத்து திறன்களையும் அவன் ஏற்கனவே கற்றிருந்தாலும் அவனது ஆன்மீக ஆற்றல் இன்னும் பத்து ஆயிரம் அலகுகளுக்கு வெகு தொலைவில் இருந்தது. யாங் ஹவோஹான் லாங் ஹவோசெனை பார்க்க எத்தனையோ முறை வந்தார். ஆனால் முதலில் அவரது முகம் அமைதியாக இருந்தாலும் இப்போது பதற்றமும் கவலையும் தோய்ந்து காணப்பட்டது. புனித போர் மூன்று மாதங்களாக நடந்து கொண்டிருந்தது. டிராகன் எதிர்ப்பு மலைப்பாங்கு பெரும் அழுத்தத்தை எதிர்கொண்டது. தெய்வீக நைட்களாக லாங் டியானிங் மற்றும் யாங் ஹவோஹான் இருவரும் நீண்ட காலத்திற்கு முன்பே போரில் இணைந்துவிட்டனர். இரண்டு நாட்களுக்கு முன்பு யாங் ஹவோஹான் மரணத்தின் பேய் கடவுள் சமினாகாவுடன் கடுமையான மோதலில் ஈடுபட்டார். பயிற்சியில் அவர் சமினாகாவை விட பின்தங்கியிருந்தாலும் பாதுகாப்பு மற்றும் கருணையின் தெய்வீக அரியணையின் மகத்தான ஆற்றலால் அவர் மரணத்தின் பேய் கடவுளின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தினார். கோயில் கூட்டணியின் புனித நைட்களும் டெம்பிளர் நைட்களும் ஒவ்வொரு நாளும் இரத்தத்தில் நனைந்து டிராகன் எதிர்ப்பு மலைப்பாங்கில் எதிரிகளை எதிர்த்து போராடினர். ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பனியும் மண்ணும் இரத்தத்தால் சிவந்து போயிருந்தன. இரு தரப்பினரின் உயிரிழப்புகளும் கணக்கிட முடியாத அளவில் இருந்தன. டிராகன் எதிர்ப்பு மலைப்பாங்கில் இயற்கை வளங்கள் இருப்பு வைக்கப்பட்டிருந்தாலும் மற்ற கோட்டைகளைப் போல இல்லை. முற்றுகையில் கூட்டணியிடமிருந்து விநியோகங்கள் பெறுவது மிகவும் கடினமாக இருந்தது. செய்திகளை கூட அனுப்புவது கஷ்டமாக இருந்தது. இப்படியான நுகர்வுடன் இந்த மலைப்பாங்கு எவ்வளவு காலம் தாக்கு பிடிக்கும் என்று யாங் ஹவோஹானுக்கு தெரியவில்லை. வெளியே இருந்த பேய்கள் மூன்று முறை புதிய படைகளை பெற்றிருந்தனர். ஆனால் கடுமையான சூழல் பேய்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அவர்களின் போராட்ட ஆற்றல் இதனால் முழுமையாக வெளிப்படவில்லை. டிராகன் எதிர்ப்பு மலைப்பாங்கை பாதுகாக்கும் நூற்றுக்கணக்கான பனி மந்திரவாதிகள் முடிவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்தனர். அவர்கள் இயற்கையான கோட்டையை பயன்படுத்தி தொடர்ந்து பாதுகாப்பை வலுப்படுத்தி எதிரிகளை தாக்கினர். ஹவோசென், நீ ஏன் ஒரு அசைவும் காட்டாமல் இருக்கிறாய்? முன்னால் இருந்த பெரிய பளிங்கு கோலத்தை பார்த்து யாங் ஹவோஹான் உறுதியாக முணுமுணுத்தார். உண்மையில் மாயக் குகைக்குள் நுழைந்ததிலிருந்து லாங் ஹவோசென் அங்கேயே உட்கார்ந்து பயிற்சி செய்து கொண்டிருந்தான். முதலில் அவனால் அமைதியாக பயிற்சி செய்ய முடிந்ததற்கு யாங் ஹவோஹான் பாராட்டினார். ஆனால் இப்போது மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன, இன்னும் லாங் ஹவோசென் அதே நிலையில் கால்கள் மடித்து உட்கார்ந்து பயிற்சி செய்து கொண்டிருந்தான்.
அவனது உடலில் இருந்து மென்மையான தங்க ஒளி அலைகள் வெளிப்பட்டன. அவனது உடல் முழுவதும் ஒளிரும் உடல் திறனை பயன்படுத்துவதால் ஒரு வெளிப்படையான உணர்வை அளித்தது. ஒவ்வொரு மூச்சு விடும்போதும் அவனது உடல் தங்க ஒளியை மங்கலாக பரப்பியது. சந்தேகமில்லை, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த தியான அமர்வு இவ்வளவு நீண்ட நேரம் நீடிப்பது சற்று அதிகமாக இல்லையா? பயிற்சியில் பரந்த அனுபவம் கொண்ட யாங் ஹவோஹான் லாங் ஹவோசென் இப்போது ஆழ்ந்த தியான நிலையில் இருப்பதை புரிந்து கொண்டார். ஆனால் ஒரு தியான அமர்வு இவ்வளவு நேரம் நீடிப்பது இதுவரை கேள்விப்படாத ஒன்று. பொதுவாக ஆழ்ந்த தியானம் எட்டாவது நிலை அல்லது அதற்கு மேல் உள்ள வலிமையானவர்களுக்கு ஏற்படும். ஏனெனில் இந்த நிலையை அடைந்த பிறகு ஆன்மீக ஆற்றல் மிக வேகமாக உயரும். ஆனால் மிக வேகமாக ஆன்மீக ஆற்றல் உயர்ந்தால் அடித்தளம் நிலையற்றதாகிவிடும். ஆழ்ந்த தியானத்தில் பயிற்சி செய்வது உறுப்பு உறிஞ்சுதலை மேம்படுத்தவும் சிறந்த இணக்கத்தை அடையவும் உதவும். லாங் ஹவோசென் ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்பதால் ஏழாவது நிலையில் ஆழ்ந்த தியானம் செய்ய முடிவது யாங் ஹவோஹானுக்கு ஆச்சரியமாக இல்லை. ஆனால் பொதுவாக ஆழ்ந்த தியானம் ஒரு மாதத்திற்கு பிறகு முடிவடையும். இவ்வளவு நீண்ட நேரம் நீடிப்பது மிகவும் அரிது. நிச்சயமாக தியான நேரம் நீண்டு கொண்டே இருந்தால் அதன் பலன்கள் இயற்கையாகவே சிறப்பாக இருக்கும். இது குறைவான கவனச்சிதறல்களையும் தனிமையை தாங்கும் திறனையும் குறிக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒளி உறுப்பில் தினமும் மூழ்கி இருப்பது மிகவும் தனிமையான மற்றும் சலிப்பான செயல்முறையாகும். லாங் ஹவோசெனின் இந்த ஆழ்ந்த தியானத்திற்கு மூன்று மாதங்கள் வெறும் ஆரம்பம் மட்டுமே என்று யாங் ஹவோஹான் எதிர்பார்க்கவே இல்லை. நாட்கள் ஒவ்வொன்றாக கடந்தன. மனிதர்களாக இருந்தாலும் பேய்களாக இருந்தாலும் அவர்களின் பணியாளர்களுக்கு ஒரு எல்லை உள்ளது. முதல் சில மாதங்களின் தீவிரமான தாக்குதல்களுக்குப் பிறகு பேய்களின் தாக்குதல்கள் படிப்படியாக மந்தமாகின. பேய் கடவுள் மன்னர் கூட்டணிக்கு இரண்டு இராஜதந்திர குறிப்புகளை அனுப்பினார். லாங் ஹவோசனை ஒப்படைக்க கோரினார். ஆனால் கூட்டணி அதை தட்டையாக மறுத்துவிட்டது. லாங் ஹவோசனை பொறுத்தவரை அவன் முற்றிலும் ஆவியாகி விட்டதைப் போல தோன்றியது. ஆரம்பம் முதல் இறுதி வரை தோன்றவே இல்லை. போர்கள் இன்னும் நடந்து கொண்டிருந்தன. கூட்டணி எதிர்பார்த்தபடி ஆரம்ப கட்டங்களில் உண்மையான பேய் வலிமையாளர்கள் யாரும் வெளியே வரவில்லை. இரு தரப்பினரும் தங்கள் வலிமையை படிப்படியாக வெளிப்படுத்தினர். இருப்பினும் கூட்டணியின் பார்வையில் மிகவும் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், பேய் கடவுள் மன்னர் மிகப்பெரிய பேய் வலிமையாளராக இருந்தும் இன்னும் போரில் இணையவில்லை. அவர் மட்டுமல்ல, நிலவு பேய் கடவுளும் நட்சத்திர பேய் கடவுளும் இன்னும் வெளியே வரவில்லை. அதேபோல் பேய் டிராகன்கள், நிலவு பேய்கள் மற்றும் நட்சத்திர பேய்கள் எதுவும் இன்னும் பயன்படுத்தப்படவில்லை.
அவர்கள் இன்னும் பங்கேற்காததால் கோயில் கூட்டணி ஒரு கணம் கூட தளர்வாக இருக்கத் துணியவில்லை. ஆறு கோட்டைகளின் காவலர்களும் மிகுந்த அழுத்தத்தை எதிர்கொண்டனர். உண்மையில் பேய் கடவுள் மன்னர் நிலவு மற்றும் நட்சத்திர பேய் கடவுள்களை போர்க்களத்தில் கொண்டு வந்தால் எந்த கோட்டையாலும் தாக்குப்பிடிக்க முடியாது. நிச்சயமாக பேய் கடவுள் மன்னர், நிலவு பேய் கடவுள் மற்றும் நட்சத்திர பேய் கடவுள் ஆகியோர் மிக வலிமையான பேய் வேட்டை படையின் இறுதி எதிர்ப்பை எதிர்கொள்வார்கள். அது தவிர்க்க முடியாத இறுதி மோதலாக இருக்கும். அவர்களின் உளவுத்துறையை ஆராய்ந்த பிறகு பேய் கடவுள் மன்னரின் இதயத்தில் ஏதோ ஒரு கடைசி பயம் இருப்பதால் அவர் இறுதி மோதலை தொடங்கவில்லை என்று அவர்கள் முடிவு செய்தனர். எல்லாவற்றிற்கும் மேலாக வெற்றி பெறவில்லை என்றால் இழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். பேய்கள் பக்கம் நன்மை இருந்தாலும் மனிதர்களை முழுமையாக அடக்க முடியாது. மிகவும் சாத்தியமான விளைவு இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் காயப்படுத்துவது. இரு தரப்பினரின் பரஸ்பர அழிவு பல வழிகளில் நிகழலாம். இந்த விளைவுக்கான விலை பேய் கடவுள் மன்னரின் உயிராக இருந்தால் பேய்கள் நிச்சயமாக அதை தாங்க முடியாது. எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதர்களின் படைப்பாற்றல் மற்றும் அறிவு மற்றும் கோயில் கூட்டணி இத்தனை காலமாக சேகரித்த வளங்கள் ஆகியவற்றுக்கு எதிராக அவர்கள் விரைவாக மீண்டு வருவார்கள். மாறாக பேய் கடவுள் மன்னர் போன்ற ஒரு முழுமையான வலிமையாளரை ஒரு நாளில் அல்லது இரண்டு நாட்களில் மீண்டும் பெற முடியாது. நீண்டகால போர் பேய்களுக்கு நன்மையாக இல்லை என்று கூற முடியாது. ஆனால் பேய்களின் மூர்க்கத்தனம் கோயில் கூட்டணியின் எதிர்பார்ப்புகளை மீறியது. பேய்களுக்கு உணவு விநியோகம் போதுமானதாக இல்லாததால் போர்க்களத்தில் உள்ள உடல்கள் மனிதர்களுடையவையோ அல்லது பேய்களுடையவையோ அவர்களின் உணவாக மாறின. இந்த கொடூரமான உண்மை மனிதர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. பேய் கடவுள் மன்னர் நீண்டகால போரை பற்றி கவலைப்படவில்லை என்பது தெரிந்தது. புனித போர் தொடங்கி ஒரு வருடம் கழித்து கோயில் கூட்டணியின் மொத்த மக்கள் தொகை பத்தில் ஒரு பங்கு குறைந்தது. அதே சமயம் பேய்களின் எண்ணிக்கை இருபது சதவீதம் குறைந்தது. இரு இனங்களுக்கும் இந்த பின்னடைவு கணிசமானதாக இருந்தது. புனித போரால் முழு கண்டமும் முழுமையான குழப்பத்தில் ஆழ்ந்தது. பேய் கடவுள் மன்னரின் படையின் மத்தியில் ஒரு கூடாரத்தில் பென்சியு தனது அரியணையில் நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தார். முழு கூடாரமும் பேய் படைகளின்றி முற்றிலும் வெறுமையாக இருந்தது. ஒரே ஒரு நபர் மட்டும் உள்ளே உட்கார்ந்திருந்தார். அவர் நிலவு பேய் கடவுள் அகரேஸ். அரசே, இப்படியே போனால் நாம் எவ்வளவு காலம் தாக்கு பிடிப்போம் என்று தெரியவில்லை. உணவு மிகவும் பற்றாக்குறையாக உள்ளது. உணவு அழுகத் தொடங்கிவிட்டது. வானிலை வெப்பமடையும் போது நிலைமை இன்னும் மோசமாகும். கடந்த ஆண்டு கோடையைப் போலவே. அகரேஸ் முகத்தில் கவலை தோன்றியது. பென்சியு அமைதியாக கேட்டார், இரண்டாவது சகோதரா, பின்னே நாம் என்ன செய்ய வேண்டும்?
அகரேஸ் முகத்தில் ஒரு குளிர்ந்த புன்னகை தோன்றியது. மனிதர்களுக்கு எதிராக ஒரு முடிவு மோதல். நாம் மூவரும் ஒன்றாக முழு வீச்சில் தாக்கினால் அவர்களால் தடுக்க முடியாது. மனிதர்களின் ஒரு கோட்டையை உடைத்தால் நம் படைகள் முழுமையாக உள்ளே நுழைய முடியும். மற்ற போர்கள் இதனால் பாதிக்கப்படும். அப்போது எல்லா மனிதர்களும் இறந்து முழு கண்டத்தையும் நாம் கட்டுப்படுத்துவோம். பேய் கடவுள் பென்சியு தலையை ஆட்டினார். மனிதர்களை முழுமையாக அழிக்க விரும்பினால் இவ்வளவு நேரம் காத்திருந்திருக்க மாட்டேன். புனித போர் தொடங்கியபோது அதற்கு சரியான தருணமாக இருந்திருக்காதா? ஓ! அகரேஸ் பேய் கடவுள் மன்னரை ஒரு குழப்பமான பார்வையுடன் பார்த்தார், அவரது பொருளை புரிந்து கொள்ளாமல். பென்சியு மெதுவாக எழுந்து கைகளை பின்னால் வைத்து நின்றார். கூடாரத்தின் கதவை பார்த்து அவரது பார்வை வானத்தை துளைத்து வேறொரு உலகில் நிலைத்தது போல இருந்தது. உண்மையில் மனிதர்களுக்கு நேரம் கொடுக்காவிட்டால் அவர்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே அழிந்திருப்பார்கள். இந்த உலகில் நாம் இறங்கியபோது மனிதர்களை அழிக்கும் திறன் நம்மிடம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காலம் செல்லச் செல்ல இரண்டாவது பேய் கடவுள் மன்னரின் காலத்தில் கண்டத்தின் பெரும்பகுதி நம்மளால் கட்டுப்படுத்தப்பட்டது. மனிதர்களுக்கு எதிராக ஒரு புனித போரை நடத்தினோம், அவர்கள் முற்றிலும் வலிமையை இழந்தனர். ஆனால் என் மூதாதையர் இரண்டாவது பேய் கடவுள் மன்னர் அவ்வாறு செய்ய தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் ஒரு ரகசிய உத்தரவை விட்டுச் சென்றார், எந்த பேய் கடவுள் மன்னரும் மனித இனத்தை முற்றிலும் அழிக்க பேய் படைகளை வழிநடத்தக் கூடாது என்று. ஏன் தெரியுமா? நிச்சயமாக பென்சியு கூறியது முற்றிலும் ரகசியமானது. இதை கேட்டு அகரேஸ் அதிர்ச்சியடைந்தார். அரசே, நான் துணிவதில்லை. அகரேஸ் விரைவாக எழுந்து மரியாதையுடன் வணங்கினார். பென்சியு அவர் முன் நடந்து சென்று அவரது தலையை தாங்கினார். இந்த ரகசியத்தை உன்னிடம் வெளிப்படுத்த விரும்புகிறேன், ஏனெனில் உன்மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. மனிதர்களை அழிக்க முடியாது, ஏனெனில் அவர்களை இழந்தால் பேய்கள் அழிவுக்கு தள்ளப்படுவோம். இந்த உலகிற்கு வந்தபோது நாம் தொற்று நோயை பயன்படுத்தி பேய் இனத்தை உருவாக்கினோம். ஆரம்பத்தில் நாம் வெறும் எழுபத்து இரண்டு சகோதரர்கள் மட்டுமே. நம்மளுடைய இயல்பான திறன்களில் ஒரு பெரிய குறைபாடு உள்ளது, அது நாம்தான். நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி இந்த உலகிற்கு வந்தோம் என்பது உனக்கு தெளிவாக தெரியும். நாம் வலிமையை பரப்ப முடியும் என்றாலும் அதற்கு மேல் எதையும் உருவாக்க முடியாது. ஒரு நாள் மனிதர்களை முற்றிலும் அழித்தால் அல்லது அவர்களை முழுமையாக அடிமைகளாக்கினால் தற்போதைய பேய்களின் மனநிலையில் குறுகிய காலத்தில் மனிதர்கள் இந்த கண்டத்தில் இருந்து அழிந்து விடுவார்கள். இதைத் தொடர்ந்து மற்ற எல்லா இனங்களும் அதே விதியை சந்திக்கும். இறுதியில் நாம் பேய்கள் மட்டுமே மிஞ்சுவோம். ஆனால் நாம் மட்டும் தனியாக எப்படி உயிர்வாழ முடியும்?